உண்மையை பேசும் அரசியல் குரல்.
நம்ம வாழ்க்கையோட கடைசி நாட்கள்ல நாம எதை பத்தி அதிகமா வருத்தப்படுவோம்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பல வருஷமா நோயாளிகளை கவனிச்சுக்கிட்ட புரோனி வேருங்கிறவங்க சாகர நிலைமையில இருந்தவங்க கிட்ட இருந்து நேரடியா கத்துக்கிட்ட வாழ்க்கையோட 5 பெரிய வருத்தங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம்.
நீ எப்போதுமே உனக்கு உண்மையாக இருப்பான்னு எனக்கு வாக்குறுதி கொடு. இது கிரேஸுங்கிற ஒரு நோயாளி புரோனி கிட்ட கேட்ட ஒரு உருக்கமான வேண்டுகோள். மத்தவங்களோட எதிர்பார்ப்புக்காகவே வாழ்ந்துட்டு தனக்காக வாழத் தவறின ஒருத்தரோட ஏக்கம் இதுல தெரியுது பாருங்க. இதுதான் நாம இன்னைக்கு பார்க்க போற 5 முக்கியமான பாடங்களுக்கு ஒரு தொடக்க புள்ளி. வாங்க, நம்ம எதை பத்தியெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன ஓட்டம் பாத்திரலாம். முதல்ல உண்மையான ஒரு வாழ்க்கைய வாழறது, அப்புறம் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, நம்ம உணர்வுகளை சரியா வெளிப்படுத்துறது, நட்ப கடைசி வரைக்கும் காப்பாத்துறது, கடைசியா சந்தோஷமா இருக்கிறத நாமளே தேர்ந்தெடுக்கிறது. இது ஒவ்வொன்னும் நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறதுக்கு ஆழமான பாடங்களை கத்துக் கொடுக்கும்.
ப்ரோனி வேர் சும்மா ஒரு நர்ஸ் மட்டும் இல்ல, அவங்க பல வருஷமா மக்களோட வாழ்க்கையோட கடைசி வாரங்கள்ல அவங்க கூடவே இருந்து அவங்களோட கதைகள், வருத்தங்கள், ஞானம்னு எல்லாத்தையும் கேட்டறிஞ்சவங்க. அந்த மாதிரி ஒரு நெருக்கமான தருணங்கள்ல தான் வாழ்க்கையோட உண்மையான அர்த்தமே புரிய வருது.
ஆமா, சாவு நெருங்கி வரும்போது ஈகோ, பெருமை இது எல்லாமே காணாம போயிடுது. எது நிஜமாவே முக்கியங்கிறது அப்பதான் பளிச்சுன்னு தெரியுது. புரோனி நோட் பண்ண ஒரு காமனான விஷயம் என்னன்னா, மரணத்தை ஏத்துக்கிறது மிச்சம் இருக்கிற நேரத்தை இன்னும் அர்த்தமுள்ளதா திருப்தியா வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குது.
அவங்க கத்துக்கிட்ட பாடங்கள்ல வந்த முதல், இன்னும் சொல்லப்போனா ரொம்பவே பொதுவான வருத்தம் இதுதான். கிட்டத்தட்ட எல்லாருமே உணர்ந்த ஒரு விஷயம், மத்தவங்களோட எதிர்பார்ப்புக்காகவே வாழ்ந்துட்டு தன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழத் தவறிட்டோமேன்னு வருத்தப்படுற அந்த ஒரு தருணம்.
இங்க பாருங்க, 2 பாதைகள் தெரியுது. ஒரு பக்கம் சமூகம் எதிர்பார்க்கிற பாதுகாப்பான வாழ்க்கை, இன்னொரு பக்கம் உங்க மனசு விரும்புற ஆனா கொஞ்சம் கஷ்டமான பாதை. கிரேஸ், ஜூட் மாதிரியான நோயாளிகளோட கதைகள் இதுதான் சொல்லுது. ஏன் புரூனியோட சொந்த கதையே இதுக்கு ஒரு உதாரணம். பேங்க்ல வேலை பார்த்த அவங்க தம் மனசுக்கு பிடிச்ச பாட்டு எழுதுற துறைக்கு மாறினது இந்த வருத்தத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு தான்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை உண்மையிலே நீங்க யாருங்கிறதோட வெளிப்பாடா, இல்ல மத்தவங்களோட எதிர்பார்ப்புகளோட நிழலா?
உண்மையா வாழ தவறுனதோட இன்னொரு வெளிப்பாடு தான் இந்த ரெண்டாவது பெரிய வருத்தம். இது முக்கியமா ஆன் பேஷண்ட்ஸ் கிட்ட ரொம்ப அதிகமா இருந்துச்சு. தன்னோட கெரியருக்காக வாழ்க்கையோட முக்கியமான தருணங்களை மிஸ் பண்ணவங்களோட கதை இது.
இது ஜான்ங்கிற ஒருத்தரோட மனச நொறுக்கிற வாக்குமூலம். தன் வாழ்க்கை முழுக்க வேலை வேலைன்னு ஓடி கடைசியில ரிட்டையர்மெண்ட்லயும் சரி மரணப்படுக்கையிலயும் சரி தனியா இருந்ததை நினைச்சு அவர் நொறுங்கி போயிட்டார். ஜானோட வருத்தத்துக்கு பின்னால ஒரு சோகமான கதை இருக்கு. அவரோட மனைவி மார்கரெட் பணத்தை விட அவரோட நேரத்தை தான் அதிகமா கேட்டான. ஆனா ஜான் இன்னும் கொஞ்சம் காசு, இன்னும் கொஞ்சம் காசுன்னு அந்த ஓட்டத்துல மாட்டிக்கிட்டு தன்னோட வாழ்க்கையோட விலை மதிக்க முடியாத உறவுகளை இழந்துட்டார்.
நீங்க தினமும் பண்ற வேலையும் போடுற உழைப்பும் நீங்க உண்மையிலே மதிப்பு கொடுக்கற விஷயங்களுக்காக தானா, இல்ல வெறும் பணத்துக்காக மட்டும்தானா? இது நாம எல்லாரும் நம்மள நாமளே கேட்டுக்க வேண்டிய கேள்வி.
உண்மையா வாழாததுக்கும் வேலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்ததுக்கும் ஆணி வேரா இருக்கிறது தான் இந்த மூணாவது வருத்தம். அடக்கி வச்ச உணர்ச்சிகளாலேயும் சொல்லாம விட்ட வார்த்தைகளாலேயும் ஏற்படுற வலி.
ஜூடோவோட கதை இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம். அவங்க தன்னோட அம்மாவோட ஒப்புதலுக்கு பதிலா காதல தேர்ந்தெடுத்தாங்க. அது கஷ்டமா இருந்தாலும் தம் மனசுக்கு உண்மையா இருந்ததால ரொம்ப நிம்மதியா இருந்தாங்க. நாம உண்மையா இருந்தா மட்டும்தான் உண்மையான உறவுகளும் நமக்கு கிடைக்கும்.
நீங்க நேர்மையா பேசும்போது ரெண்டுல ஒண்ணு நடக்கும். ஒண்ணு, உங்க உறவு இன்னும் ஆரோக்கியமா வலுவா மாறும். இல்லன்னா ஒரு ஆரோக்கியம் இல்லாத உறவுல இருந்து நீங்க விடுபடுவீங்க. ரெண்டுமே வெற்றி தான். சமாதானத்துக்காக உண்மைய மறைக்கிறது நமக்கு நாமே துரோகம் செஞ்சுக்கிற மாதிரி.
யோசிங்க, உங்க வாழ்க்கையில நீங்க பேசாம தள்ளி போடுற முக்கியமான உரையாடல்கள் எது? யார்கிட்ட உங்க உண்மையான உணர்வுகளை பகிர்ந்துக்கணும்? நாலாவது வருத்தம் நட்போட அருமைய பத்தினது. இந்த வாழ்க்கைய ஓட்டத்துல நாம எத்தனையோ நல்ல நட்புகளை தொலைச்சிடுறோம். ஆனா அதோட வலி ரொம்ப லேட்டா தான் பலருக்கும் புரியுது.
எலிசபெத்துங்கிறவங்க சொன்ன இந்த ஞானமான வார்த்தைகளை கேளுங்க. தன்னோட கடைசி நாட்கள்ல பழைய நண்பர்களோட மறுபடியும் இணைஞ்சதால அவங்க அளவிட முடியாத சந்தோஷத்தையும் அமைதியும் உணர்ந்தாங்க. உண்மையான நண்பர்கள் நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய வரம்.
வாழ்க்கையோட கடைசி வாரங்கள்ல பணம், அந்தஸ்து இது எல்லாத்தையும் விட அன்புக்கும் உறவுகளுக்கும் தான் மக்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. எல்லாரும் தங்களோட நண்பர்களுக்காக இயங்குறாங்க.
இந்த கேள்விக்கு உங்க மனசுல என்ன பதில் வருது? யோசிக்காதீங்க, இன்னிக்கே ஒரு சின்ன ஸ்டெப் எடுங்க. ஒரு சின்ன ஃபோன் கால் இல்ல ஒரு மெசேஜ் கூட பெரிய மாற்றத்தை உண்டாக்கலாம்.
இதுக்கு முன்னாடி பார்த்த வருத்தங்கள்லாம் மத்தவங்களோட நம்ம வச்சிருக்கிற உறவை பத்தினது. ஆனா இந்த கடைசி வருத்தம் அது நாம நமக்கு நாமே செஞ்சுக்கிற ஒரு அநீதிய பத்தினது. ஆச்சரியமா இருக்குல்ல? சந்தோஷங்கிறது ஒரு சாய்ஸ்ங்கிறத பலரும் அவங்க வாழ்க்கையோட கடைசியில தான் உணர்றாங்க.
இது எவ்ளோ ஆழமான உண்மை பாருங்க. பழக்கமான விஷயங்கள் தர்ற ஒரு கம்ஃபர்ட் உண்மையான சந்தோஷத்தை தரக்கூடிய முடிவுகளை எடுக்க விடாம நம்மள தடுக்குது. பயம்தான் நம்ம சந்தோஷத்துக்கு இருக்கிற மிகப்பெரிய தடை.
சரி, இந்த 5 வருத்தங்கள்ல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடங்களை இந்த 3 கொள்கைகளா சுருக்கிடலாம். எளிமை, நேர்மை, இணைப்பு. நம்ம கிட்ட இருக்கிற பொருள் மூலமா கிடைக்கிற மரியாதையை விட எளிமையா வாழ்றது. நம்மள நாமே வெளிப்படுத்திக்கவும் உண்மையா வாழவும் தைரியமா இருக்கிறது. அப்புறம் நமக்கு முக்கியமானவங்களுக்கு நம்ம நேரத்தையும் சக்தியும் கொடுக்கறது. இத கடைபிடிச்சா வருத்தமில்லாத ஒரு நிறைவான வாழ்க்கையை நம்மால வாழ முடியும்.
இந்த கடைசி கேள்வி நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தோட சாராம்சம். உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க செஞ்ச விஷயங்களுக்காக சந்தோஷப்படுவீங்களா, இல்ல செய்ய தவறுன விஷயங்களுக்காக வருத்தப்படுவீங்களா? அந்த வருத்தங்கள் வராம பாத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இப்போ இந்த நிமிஷம் நம்ம கையில இருக்கு. முடிவு நம்மளோடது.